தந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திரு idumbavanam. திருச்சிற்றம்பலம். மணமார் தரு மடவரோடு மகிழ் மைந்தர்கள் மலர் தூய தனமார் தரு சங்கக்கடல் வங்கல் திரளோந்தி சினமார் தரு திரள் வாலையிர் அரக்கன் மிகு குன்றில் இனமாதவர் இறைவர்க்கிடம் idumbavanam மிதுவே. மகளிரும் இளைஞர்களும் மகிழ்ச்சியோடு இருக்க அரக்கனின் குன்றலூரில் செல்வ வளம் பெருக ஞானிகள் இறைவனை போற்றும் இடம் இடும்பாவனமே ஆகும். மலையார் தரு மடவாலொரு பாகம் மகிழ்வெய்தி நிலையார் தரு நிமலன் வழி நிலவும் புகழொலி சேர் கலையார் தரு புலவரேவர் காவல்மிகு குன்றில் இலையார் தரு பொழில் சூழ் தரும் idumbavanam இதுவே. மலைமகள் பார்வதியை ஒரு பாகமாக கொண்ட ஈசன் குன்றலூரில் சோலைகள் தூர்ந்த தேவர்கள் போற்ற இருப்பது இடும்பாவனமே ஆகும். சீலமிகு சித்தத்தவர் சிந்தத்தெழும் எந்தை நாளமிகு கடல் சூழ் தரும் உலகத்தவர் நலமார் கோலமிகு மலர்மென் முளை மடவார் மிகு குன்றில் ஏலம் கமழ் பொழில் சூழ் தரும் idumbavanam இதுவே. ஒழுக்கம் எளிமை தூய்மை கொண்டு காட்சிக்கு எளியவனாய் மனதில் சிந்தித்து எழும் எம் தந்தை இறைவன் உலக நன்மைக்காக அழகிய மங்கையர்கள் வாழும் குன்றலூரில் மலர்கள் மிகுந்த இடும்பாவனத்தில் வீற்றிருக்கின்றார். பொழிலார் தரு குலை வாழைகள் எழிலார் திகழ்பொழுதில் தொழிலான் மிகு தொண்டரவர் தொழுதாடிய மூன்றில் குழலார் தரு மலர் மென்முளை மடவார் மிகு குன்றில் எழிலார் தரும் இறைவர்க்கிடம் idumbavanam இதுவே. சோலைகளில் குலைகள் வாழைகள் காலத்து இடைப்பட்டு மேனிட்டு அடியார்கள் தொழுது ஆடி மகிழ மகளிர் மிகுத்து பணியாற்றிடும் இடும்பாவனமே இங்குள்ள இறைவனுக்கு உரிதாயிற்று. பந்தார் விரல் உமையோர் உமையாலொரு பங்கார் கங்கை முடிமேல் செந்தாமரை மலர் மல்கிய செழுநீர் வயற்கரைமேல் கொந்தார் மலர் புன்னை மகிழ்குரவம் கமிழ் குன்றில் எந்தா என இருந்தானிடம் idumbavanam இதுவே. உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்டும் கங்கையை சடையில் முடித்து கொண்டும் இறைவன் தாமரை மலர்கள் விளங்கும் நீர் மிகுந்த வயல்களும் புன்னையும் குரவமும் மணக்கும் குன்றலூர் இடும்பாவனத்தில் எம் தந்தையாக உரைகின்றார். நெறி நீர்மையர் நீள்வானவர் நினையும் நினைவாகி அரிநீர் மயிலெய்து மவர்க்கு கரியும் அறி அருளரி குறிநீர் மயர் குணமார் தரு மணமார் தரு குன்றில் எரி நீர்வயல் புடைசூழ் தரும் idumbavanam இதுவே. முனிவர்கள் தேவர்கள் போற்றும் பொருளாகி அவர்களுக்கு மெய்ஞானத்தை அளித்து அதன் பொருளாகி மணம் பரப்பும் குன்றலூரில் வயல்கள் சூழ்ந்த இடும்பாவனத்தில் என் இறைவன் இருக்கின்றான். நீரேறிய திருமேனியர் நிலவும் உலகமெல்லாம் பாரேறிய படுவெண்டலை கையிற் பலி வாங்க கூரேறிய மடவாள் ஒரு பாகம் மகிழ்வெய்தி ஏரேறிய இறைவர்க்கிடம் idumbavanam இதுவே. திருமேனியில் திருநீறு பூசியவர், பிரம்மனின் தலை ஒன்றை கபாலமாக கொண்டவர், உமையொரு பாகர், காளை வாகனம் ஏறியவர் உறையும் இடமாக அமைவது இடும்பாவனமே. தேரார் தரு திகழ்வாலியிர் அரக்கன் சிவன் மலையை ஓராதெடுத்தார் முடி ஒரு பவை தெரித்து கூரார் தரு கொலைவாளோடு குணம் நாமமும் கொடுத்த ஏறார் தரும் இறைவர்க்கிடம் idumbavanam இதுவே. தேர் மீது அரக்கன் கைலை மலையை எடுக்க முயன்ற போது அவனின் பத்து தலைகளும் நெறியும்படி செய்த இறைவன் பின் அவன் இசையை கேட்டு மகிழ்ந்து வார்ப்படையையும் வாழ்நாளையும் அருளினான். அவன் விளங்கும் இடம் இடும்பாவனமே ஆகும். பொருளார் தரு மறையோர் புகழ் விருந்தார் பொலி மலிசீர் தெருளார் தரு சிந்தையோடு சந்தம் மலர் பல தூய் மருளார் தரு மாயநயன் காணர் மயிலெய்த இருளார் தரு கண்டற்கிடம் idumbavanam இதுவே. வேதத்தை ஓதுபவர்கள் முது பெரும் மாந்தர்களும் விளங்க ஈசனை வணங்குகின்றனர். திருமாலும் நான்முகனும் அவனை காண இயலாது தவித்தனர். அத்தகைய நீலகண்டனுக்கு இடமாக இருப்பது இடும்பாவனமே ஆகும். தடுக்கையுடன் இடுக்கின தலை பறித்து சமன் நடப்பர். உடுக்கை பல துவர் கூரைகள் உடப்பிட்டு அழல்வாரும் மடுக்கண் மலர் வயல் சேர் சென்னல் மலிநீர் மலர் கரைமேல் இடுக்கண் பல களைவானிடம் இடும்பவானது இதுவே. பனை ஓலை படுக்கை எடுத்து தன் தலைமுடியை களைந்து காவி உடுத்தி வரும் சமணர்களும் பௌத்தர்களும் செய்யும் துன்பங்களை நீக்கும் ஈசன் விளங்கும் இடம் நெல் வயல்களும் நீர்நிலைகளும் நிறைந்த இடும்பாவனமே ஆகும். கொடியார் நெடுமாடக் குன்றலூரி கரை கோல இடியார் கலட கடலடி வீழ்த்தரும் இடும்பாவனத்திரையை அடியாம் சமணர் காழியுள் அணி அணிநாம அணி சாண சம்பந்தன் படியார் சொன்ன நாலு பாடல் சொல்லப்பறையும் வினைதானே. தோரணங்களும் மாட மாளிகைகளும் கொண்ட குன்றலூரில் உள்ள இடும்பாவனத்து இறைவனை வணங்கி ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் வினைகள் கெட்டொழியும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.